நகைச்சுவை மன்னன் என தமிழ் சினிமா ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் கவுண்டமணி. இவருடைய நகைச்சுவை காட்சிகளை எப்போது பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. இவர் எயிட்டிஸ்களில் பண்ணிய நகைச்சுவை கூட இன்று நம்மை சிரிக்க வைக்கிறது. குறிப்பாக கவுண்டமணி மற்றும் செந்தில் இருவரும் இணைந்து செய்யும் நகைச்சுவை காட்சிகள் பட்டையை கிளப்பும் தான் நம்ம சொல்லணும். மேலும் சத்யராஜ், மணிவண்ணன், கவுண்டமணி கூட்டணி என்றாலே சொல்லவே தேவையில்லை. நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. இவர் நடிப்பில் கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வாய்மை எனும் திரைப்படம் வெளிவந்தது. இதன் பின் எந்த ஒரு படத்திலும் கவுண்டமணி நடிக்கவில்லை. எண்பத்தி நான்கு வயதாகும் நடிகர் கவுண்டமணி இன்று மட்டுமல்ல என்றுமே நம் மனதில் இருந்து நீங்கா இடத்தை பிடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில நடிகர் கவுண்டமணி தனது மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த புகைப்படம் இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.